December 15, 1873, December 15, 1873, Bankim Chandra Chatterjee was a deputy collector serving the British in West Bengal in a place called Berhampur. அந்த காலத்தில் இந்த பெரிய பெரிய மனிதர்களை இந்த பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்க. அதே போல பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்களையும் கூட டிசம்பர் 15, 1873 பல்லக்கில் சாயந்தரம் அவருடைய வேலையை முடித்து தூக்கிட்டு போறாங்க. ஒரு கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க ஆங்கிலேயர்கள். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். I think நமக்கு எல்லாம் அந்த பாடல் தெரியும், அந்த பாடலை பாடுறோம். வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தை நமக்கு ஒரு பெரிய உணர்வை ஏற்படுத்துகிறது. எப்படி எழுதப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய கிரவுண்ட்ல வெள்ளைக்காரங்களா கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. Let by kernel Duffin, அவர் தலைமையில கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. இந்த பல்லாக்கு தூக்கிட்டு போறவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கிரவுண்டை சுத்தி போனா நேரமாகும், அதான் கிரவுண்ட்ல யாரும் விளையாடலையே, எல்லாம் பிளேயர்ஸ் எல்லாம் சைட்ல தான் இருக்கிறாங்க, அப்படியே அந்த கிரவுண்டை கிராஸ் பண்ணி போலாம் அப்படின்ட்டு அந்த பல்லக்கை தூக்கி கொண்டு வருபவர்கள் அந்த கிரவுண்டை கிராஸ் பண்றாங்க. அப்ப இந்த கர்னல் டஃபின் என்ன பண்றாரு, அந்த பல்லக்கை நிறுத்த சொல்றாரு. பல்லக்கில் யார் இருக்கீங்க வெளியே வாங்கன்னு கேட்கிறார். பல்லக்கில் இருக்கக்கூடிய பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வெளியே வர்றாங்க. அந்த கர்னல் டஃபின் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியை தகாத வார்த்தையில் இன்சல்ட் பண்ணி அவருடைய கன்னத்தில் அறைந்து நெஞ்சில குத்தி அவரை தள்ளிவிட்டு பூட்ஸ் காலால் உதைத்து, எப்படி ஒரு இந்தியன் ஆங்கிலேயர்கள் இந்த கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது எப்படி அந்த கிரவுண்டை கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு பிரச்சனை பண்றார். அதுவரை ஆங்கிலேயர்களுக்கு ஒரு டெபுட்டி கலெக்டராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த வந்தே மாதரம் பாடலை எழுதிய பங்கிம் சந்திர சாட்டர்ஜியோட இதயத்துல அந்த நிகழ்வு உலுக்குகிறது. என்ன நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, நாம இந்த அரசாங்கத்தில் உயர் அதிகாரியாக இருந்தும் கூட நம்மளை இப்படி அவமானப்படுத்துறாங்களேன்னு. அந்த நிகழ்வை பல பேர் பார்க்கறாங்க. அடுத்த நாள் காலை டிசம்பர் 16, 1873 பங்கிம் சந்திர சாட்டர்ஜி கர்னல் டஃபின் மேல ஒரு சூட்டை ஃபைல் பண்றார். என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை அடிச்சாங்க, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்க. அப்ப ஐ விட்னஸ் கூப்பிடுறாங்க, கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஐ விட்னஸ் கூப்பிடுறாங்க, எல்லாம் வாங்கன்னு. அந்த நிகழ்வை பார்த்த பிரின்சிபல் ராபர்ட் ஹேண்ட், நான் பார்த்தேன் ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்கிறார். அங்க ஒரு ஜட்ஜ் இருக்கிறாங்க, ஜட்ஜ் பென்பிரிட்ஜ். நான் பார்த்தேன், எனக்கு கண்ணு செய்ய தெரியாதனால யார் யார் அடிச்சாங்கன்னு தெரியலங்கிறாங்க. எல்லோருமே பொய்யை சொல்லும் பொழுது திரு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்களுக்கு ஆங்கிலேயர்கள் நடத்தக்கூடிய கோர்ட்டின் மீதுன்னு கூட மரியாதை போகுது. அது வரைக்கும் ஆங்கிலேயர் மீது மரியாதை வைத்திருந்தவர்கள், ஆங்கிலேயருடைய சட்டத்திட்டத்துக்கெல்லாம் மரியாதை கொடுத்தவர். அப்ப மறுபடியும் அவர் அந்த லா சூட்டை ஃபைல் பண்ணி எனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எதற்காக இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னாங்க, சரித்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அப்ப கோர்ட்ல இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் எல்லாம் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி கிட்ட கேட்கிறாங்க, இல்ல இன்னைக்கு ப்ரூஃப் இல்லாத காரணத்தினால ஒரு மாத காலம் இதை தள்ளி வைக்கின்றோம், ஜனவரி 12, 1874, ஒரு மாதம் கழிச்சு இந்த லாசூட்டை நடத்துறோம் அப்படின்னு. மறுபடியும் கோர்ட்டுக்கு போறார், ஜனவரி 12, 1874. அன்னைக்கு கோர்ட்டுக்கு போகும் பொழுது பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எல்லாம் கூப்பிடுறாங்க, கர்னல் டஃபின் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டா அந்த லாசூட்டை விட்டுருவீங்களா அப்படின்னு.
பங்கிம் சந்திர சாட்டர்ஜியும் ஒப்புக்கொள்ளுகின்றார். என்னிடம் பொது மன்னிப்பு கேட்டால் நான் இந்த லாசூட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன். கோர்ட்டில் எனக்கு 1000 பேர்த்துக்கு முன்னாடி கர்னல் டஃபின் அவர்கள் நான் அடித்ததுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி யாருன்னு எனக்கு தெரியாததனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கங்கிறார். அந்த நிகழ்வு பங்கிம் சந்திர சாட்டர்ஜியை மறுபடியும் உலுக்குது. ஓ, அப்ப நான் சாதாரண மனிதனா தான் நீ அடிச்சிருப்ப, நான் ஆங்கிலேயருக்கு டெபுட்டி கலெக்டராக வேலை பார்க்கிற காரணத்தினால அந்த டெபுட்டி கலெக்டர் என்கின்ற வார்த்தை உனக்கு தெரியாதனால் அடிச்சதுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அன்னைக்கு தன்னுடைய வேலையை விடுகின்றார். அதன் பிறகு பங்கிம் சந்திர சாட்டர்ஜியை கொலை செய்வதற்கு முயற்சி நடக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ராஜா ஜோகீந்திர நாராயண் ராய் அவரை கூட்டிட்டு போய் பாதுகாக்கிறாங்க. அப்ப பங்கிம் சந்திர சாட்டர்ஜியை பொறுத்தவரை 3 கடவுளை தரிசிக்கிறாங்க. ஜெகதாத்ரி, துர்கா, காளி 3 கடவுளையும் தரிசித்து விட்டு ஜனவரி 31 1874 ஒரு முழு பௌர்ணமி நாள்ல அவர் யோசிக்கிறாரு, ஒரு மந்திரம் வேணும், இந்தியர்களை உணர்வோடு எல்லோரையும் ஒட்டு சேர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் வேண்டும். இன்னைக்கு நான் பெங்கால்ல பெங்காலியா பார்க்கிறேன், தமிழ்நாட்டுல தமிழனா பார்க்கறாங்க, கர்நாடகால கன்னடிகாவா பார்க்கறாங்க. நமக்குள்ள ஒரு தேசப்பற்று என்கின்ற உணர்வு இல்லை. பெரிய பெரிய பாடல் என்று சொல்வதை விட ஒரே ஒரு வார்த்தை வேண்டும், அந்த வார்த்தை இந்தியர்களை உணர்வோடு இணைக்க வேண்டும் என்று ஜனவரி 31 1874 அந்த பௌர்ணமி தினத்துல அவர் உருவாக்கிய வார்த்தை தான் வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தை. இந்த வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தைக்கு பின்பு இப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் இருக்கிறது. ஒரு தனி மனிதனுடைய அவமானம், ஆங்கிலேயர்களுடைய சட்டத்திட்டத்தின் மீது அந்த தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லாம் பொய்த்து போகிறது. ஜனவரி 31 1874 வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தை. அதன் பிறகு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்கள் எழுதக்கூடிய பாடல். அந்த பாடல் இன்னைக்கு 150 ஆண்டுகளை நிறைவு செய்து நாம் அதை கொண்டாடி இருக்கின்றோம். அது ஒரு சரித்திர நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு வேர்ல்டு யூனியன் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவர்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போகணும்னா, இந்த பாடலை நம்முடைய தாய்மொழி தமிழ்ல 1907 மொழிபெயர்த்தாங்க. மொழிபெயர்த்தவர் வேறு யாரும் கிடையாது, முண்டாசு கவிஞன் சுப்பிரமணி பாரதி. சுப்பிரமணி பாரதி அவர்கள் தானாக முண்டாசு கவிஞன். 1907 1907 he translated Vande Mataram from Bengali to Tamil by himself. அப்ப திரு சுப்பிரமணிய பாரதி அவர்கள் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரிஜினல் பாடல்ல 7 கோடி பாரதியர்கள் என்றிருந்த வார்த்தையை சுப்பிரமணிய பாரதி அவர்கள் முதன் முதலாக அதை 30 கோடி பாரதியர்கள் என்று மாற்றுகின்றார். He updated the population figures. அதன் பிறகு ஒரிஜினல் பாடல்ல கூட அது 30 கோடி என்று மாறுகிறது. இதை சுப்பிரமணிய பாரதி அவர்கள் நடத்தி கொண்டு வந்த விஜயா என்கின்ற பத்திரிகையில அந்த வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தையை மாஸ்ட் ஹெட் மேல கொண்டு வந்தார். அந்த மேகசினுடைய டாப் போர்ஷனுக்கு அதை தொடர்ந்து வச்சிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி அவர்கள் அவர் எழுதக்கூடிய எல்லா கடிதத்திலும் கூட Gandhi ends his letter by using the word called Vande Mataram. 1911 Gandhi அவர்கள் தமிழ்லேயே ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தருக்கு பதில் போடுறாங்க, அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டு. அந்த கடிதத்திலும் கூட எம்.கே. காந்தி என்கின்ற பெயர்ல தமிழ்ல வந்தே மாத்திரம் என்கின்ற வார்த்தையை தமிழ்ல மகாத்மா காந்தி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஸோ இந்த வார்த்தை என்பது சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. பெரிய பெரிய மனிதர்களை புரட்டி போட்டது, மாத்தியது. முண்டாசு கவிஞன் சுப்பிரமணி பாரதி அவர்கள் தானாக வந்து தமிழ் மொழிபெயர்ப்பு செஞ்சது. So I urge all of you to understand our history better so that you all can secure our future in a meaningful way. ஒரு சரித்திரத்தை தெரியாத யாரும் கூட வருங்காலத்தை கட்டமைக்கக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்காது. ஆனால் சரித்திரத்தை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு தமிழகத்தில் 1908 ஆங்கிலேயருக்கு எதிராக காட்டன் மில், டெக்ஸ்டைல் மில்ல பிரச்சனைகள் உருவான பொழுது, நம்முடைய தொழிலாளர்கள் ஒன்றாக இணைந்த பொழுது வி.ஓ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா அவர்களெல்லாம் தூத்துக்குடியில கோரல் மில்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் நடத்திய பொழுது ஒரே ஒரு ஸ்லோகத்தை மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. வந்தே மாதரம் என்கின்ற ஸ்லோகத்தை மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு இதுல என்ன பிரச்சனை? இந்த வந்தே மாதரம் என்கின்ற பாடல்ல சில பிரச்சனையும் இருக்கு. ஏன்னா வந்தே மாதரம் என்கின்ற பாடல் இன்னைக்கும் கூட நாம் பாடும் பொழுது காலத்தினுடைய அருமை கருதி ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான் பாடணும். வந்தே மாதரத்தை பொறுத்தவரை அது 5 பார்ட்டாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான் பாடுறோம். அதுல செகண்ட் பார்ட் பாடுறது இல்ல, தேர்டு நம்ம பாடுறது இல்ல. நிறைய பேர்த்துக்கு second, third, fourth and fifth Vande Mataram பாடலே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தே மாதரமுடைய original song is a lengthy one. அதனுடைய அப்ரிஜ்டு வெர்ஷனை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம நிறைய இந்தியர்களுக்கு தெரிந்திருக்கிறது. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த மாணவ செல்வங்கள் இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போகும் பொழுது வந்தே மாதரம் பாடலினுடைய முழு பாடலையும் நீங்க கேட்கணும். அதனுடைய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எதற்கு இந்த முழு பாடலை எழுதினாங்க? சுதந்திரத்துக்கு பிறகு அவர் first prime minister Pandit Jawaharlal Nehruji, he had a problem with the song of Vande Mataram. அவருக்கு இந்த வந்தே மாதரம் பாடல்ல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்ப இது நம்முடைய தேசிய பாடலாக கொண்டு வர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை நடக்கும் பொழுது நேரு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. வந்தே மாதரம் பாடலை முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற வாதத்திற்கு ஒப்புக்கொள்ள. காரணம் என்னன்னா, நேரு அவர்களை பொறுத்தவரை இந்த வந்தே மாதரம் பாடல் நம்முடைய மற்ற சமுதாயத்தை இரிட்டேட் பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினைச்சார். இஸ்லாம் நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க, கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்கிறாங்க. Pandit Jawaharlal Nehruji felt Vande Mataram as a song might irritate our Muslim brothers and Christian brothers. So he did not want the whole part of Vande Mataram. He wanted only the first part. I'm not getting into any politics or any discussion. So accordingly, the Congress Working Committee In one of its session decided to have only the first part of Vande Mataram and not the remaining part. அதையும் கூட இந்த 150வது ஆண்டுல the central government through a cabinet resolution has decided across India we will sing the full Vande Mataram. எல்லோரும் முழு வந்தே மாதரம் பாடலை பாடுவோம் என்று. அந்த முழு வந்தே மாதரம் பாடலை உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் அடுத்த 2 நிமிஷத்தில் நான் வைக்க விரும்புறேன். ஏன்னா அதனுடைய அர்த்தத்தை முழுமையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில். வந்தே மாதரம், அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். தாயே உன்னை வணங்குகின்றேன். Dear mother, I bow down before you. சுஜலாம் சுபலாம் மலையன சீத்தலாம், நன்னீர் கொண்டவளே, நற்கனிகள் தருபவளே, தென்றலால் குளிர்ச்சி தருபவளே. சஸ்ய சாமலம் மாதரம், செழித்த பயிர்களால் கருமை நிறம் கொண்டவளே என் தாயே. We are trying to describe our Bharat Mata. Subra Joshna புலையத்த காமணி, வெண் நிலவு வெளியில் மகிழ்ந்திருக்கும் இரவுகள் கொண்டவளே, மலர்ந்து குலுங்கும் மரங்கள் நிறைந்த நிலமுடையவளே, இனிய புன்னகையும் இனிமையான பேச்சும் கொண்டவளே, இன்பம் அளிப்பவளே, வரங்கள் தருபவளே என் தாயே. பிரச்சனை எங்க வருதுங்க? The disputed part which Pandit Nehruji felt we should not sing as Bharatiya, the disputed part. கோட்டி கோட்டி காந்த கலகல நின்னத கராலே, பல கோடி குரல்களின் இடி முழக்கமும் பல கோடி கைகளில் ஏந்திய கூர்மையான வாள்களும் இருக்க, தாயே உன்னை வலிமையற்றவள் என்று எவர் சொல்வார்? அளப்பெரிய ஆற்றல் கொண்டவளே, எங்களை மீட்டவளே, பகைவர் படையை அழிப்பவளே என் தாயே. இந்த ஸ்டான்ஸா இன்னைக்கு நம்ம ஒமிட் பண்ணியிருக்கோம். அதே போல் அடுத்து ஃபோர்த் பார்ட், துமி விதியா துமி தர்மா துமி ஹிருதி துமி மர்மா, நீயே அறிவு நீயே அறம் நீயே இதயம் நீயே அதன் ரகசியம், உடலுக்குள் இருக்கும் உயிர் மூச்சும் நீயே, தோள்களில் இருக்கும் வலிமையும் நீயே, இதயத்தில் இருக்கும் பக்தியும் நீயே, ஒவ்வொரு கோவில்களிலும் நாங்கள் நிறுவும் சிலையும் நீயே. இதையும் நாம ஒமிட் பண்ணியிருக்கோம். ஃபிஃப்த் பார்ட், துவம் ஹை துர்கா தேஷ் பிரகாரணா தாரிணி, 10 ஆயுதங்களை ஏந்திய துர்க்கையும் நீயே, தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் திருமகளும் நீயே, அறிவை அள்ளித்தரும் கலைமகளும் நீயே, உன்னை வணங்குகிறேன். மாசற்றவளே நிகரற்றவளே செல்வத்தின் தேவியே உன்னை வணங்குகிறேன். நன்னீரும் நற்கனிகளும் கொண்ட என் தாயே. சிக்ஸ்த் பார்ட் ஒமிட் பண்ணியிருக்கிறோம். ஷாமலம் சரளம் சுஸ்மிதம் புஷிதாம், கருமை நிறத்தவளே தூய்மையானவளே புன்னகை பூப்பவளே பூமியை தாங்குபவளே எங்களை காப்பவளே தாயே உன்னை வணங்குகிறேன். எதற்காக இந்த மேடையில் இதை நான் சொல்றேன் அப்படின்னாங்க, ஒரு SRM பல்கலைக்கழகத்துல ஆயிரக்கணக்கான மாணவ செல்வங்கள் இருக்கக்கூடிய இந்த அரங்கத்துல நீங்கள் எல்லோரும் வந்தே மாதரம் என்கின்ற பாடலை முழுமையாக நீங்கள் பாடும் பொழுது இதை எழுதிய அந்த கவிஞருக்கு, தேசபக்தி மனிதனுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு முழு கடமையாக இருக்கும். அதனால் வருகின்ற காலத்தில் நீங்கள் இந்த முழு பாடலையும் வாய்ப்பு இருக்கும் பொழுது ஒரு குழுவாக நீங்கள் பாட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் கூட இந்த நேரத்தில் உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். அடுத்து பராக்கிரம் திவாஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் நமக்கு எல்லோருக்குமே தெரியும், is a very revolutionary, very different kind of human being. 1897ல பிறந்திருக்கிறாங்க, Jan 23. அதற்காகத்தான் இந்த ஜனவரி மாதத்தில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அவருடைய பிறந்த நாள். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் படித்த கல்வியெல்லாம் பாருங்க. When he joined Presidency College for his masters, இன்னைக்கு எப்படி SRM பல்கலைக்கழகத்தில் நீங்கள் எல்லாம் ஒரு பட்டப்படிப்புக்கு வந்திருக்கின்றீர்களோ அதே போல சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் 1913 பிரசிடென்சி கல்லூரியில படிக்கும் பொழுது 2 ஆண்டுகள்ல கல்லூரி நிர்வாகத்தால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். காரணம், he was involved in nationalist activity. இன்னைக்கு நீங்க உங்களை நினைச்சு பாருங்க, ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தன்னுடைய 18 வயசுல இந்தியாவிற்காக பேசுகின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக கல்லூரியிலிருந்து அவர் டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதன் பிறகு ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜில் பிலாசபி படிச்சு 1919 படிச்சு முடிக்கிறாங்க. அதுவரை இந்த சிவில் சர்வீஸ், எனக்கு IAS IPS என்று என்ன சொல்லுகின்றோமோ, டில் 1922 நம்ம எல்லாம் இங்கிலாந்துக்கு போய் அந்த எக்ஸாம் எழுதணும். ஏன்னா ஆங்கிலேயர்களை பொறுத்தவரை யாரு கப்பலை பிடிச்சு யார் இங்கிலாந்துக்கு வந்து யார் இந்த பரீட்சை எழுத போறா, அதனால இந்தியாலேயே அந்த பரீட்சை நடக்காது. இந்தியாவை ஆளக்கூடியவர்கள் இங்கிலாந்துல இந்த பரீட்சை எழுதணும். 1922 வரைக்கும் அப்படித்தான் exam was happening in England. Netaji Subhash Chandra Bose ji, he felt the best way to serve the people is through the government. அதனால 1919 அவரும் ஒரு கப்பலை எடுத்துக்கொண்டு இங்கிலாந்துக்கு போறாங்க. இங்கிலாந்துல போய் ICS exam எழுதுறாங்க. 1921 அந்த பேட்ச்ல இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆபீசரா பாஸ் பண்றாங்க. அதன் பிறகு இந்தியாவிற்கு வந்து தன்னுடைய வேலையும் கூட எடுத்துக்கிறாங்க. பட் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வேலைக்கு வந்த பின்பு இதனால் நமக்கு எந்த லாபமும் கிடையாது, இதனால் நமக்கு சுதந்திரம் கிடைக்க போவது கிடையாது, இதனால் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலிருந்து வெளியேற போவது கிடையாது என்று தெரிந்து அந்த வேலையை விட்டுட்டு அரசியல் மூலமாக தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. Indian National Congress multiple time ஜெயிலுக்கு போறாங்க. All India General Secretary of Indian National Congress, Mayor of Calcutta. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய 2 முறை அகில இந்திய தலைவர் 1938, 1939.
அவருக்கும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் வெளியே வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 1939 அவர் அரெஸ்ட் பண்ணி வெள்ளைக்காரங்க வீட்டு சிறையில் வைக்கும் பொழுது 1941 வீட்டு சிறையிலிருந்து எஸ்கேப் ஆகி காபூல் மூலமாக நாசி ஜெர்மனிக்கு போறாங்க. அதன் பிறகு ஃப்ரீ இந்தியா சென்டர் அதை துவங்குறாங்க. ஜப்பானுக்கு போறாங்க. அதன் பிறகு இந்தியாவினுடைய சுதந்திர அரசை உருவாக்குறாங்க. 1943 October 21, even before we got independence from the British, Netaji Subhash Chandra Bose ji formed a government for our country outside our country in Singapore. Azad Hind government என்கின்ற அரசாங்கத்தை உருவாக்குறாங்க இந்திய நாட்டு மக்களுக்காக. அதன் பிறகு 1943 45 வரை Indian National Army Manipur, Nagaland, Japanese ஃபோர்ஸோடு சேர்ந்து சண்டை போடுறாங்க. இதையெல்லாம் இந்த நாளில் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பராக்கிரம திவஸ் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது நாம் ஒருவரும் கூட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் எதற்காக நம்மோடு இருந்தார்கள், எப்படிப்பட்ட மனிதர் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையில் எப்படி அவங்க வாழ்ந்தாங்களோ அதே போன்ற அந்த ஸ்பிரிட்டோடு நாம் வாழ வேண்டிய கட்டாயமும் அவசியமும் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கு. அதையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன்.